Hi, I'm Dr. Kovarthini, Cosmetic and Plastic Surgeon. இன்னைக்கு ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட் பற்றி ஒரு சில டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஹேர் ஃபால் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனான ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி அது எதனால வருது அப்படிங்கிறத நம்ம டயக்னோஸ் பண்ணிக்கணும். இப்போ ஏதாவது விட்டமின் ப்ராப்ளம்ஸ், விட்டமின் டெஃபிஷியன்சி ஏதாவது இருக்கா, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹேருக்கான விட்டமின்ஸ், அதாவது விட்டமின் B12, zinc அதெல்லாம் கம்மியாக இருக்கான்னு பார்த்து அந்த ஏதாவது டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா அதை கரெக்ட் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். தென் ஸ்கேல்ப்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை பொடுகு ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா, அதையும் பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிறது நல்லது. தென் ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட்னு ஸ்டார்ட் பண்ணோம்னா மெயினாக நியூட்ரிஷனல் கரெக்ஷன் தான். ஹேருக்கான விட்டமின்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி டேப்லெட்ஸ் அவைலபிளாக இருக்கு மார்க்கெட்ல, அதை சாப்பிட ஆரம்பிக்கலாம். கூட வந்து ஒரு நல்ல ஷாம்பு, இப்போ மார்க்கெட்ல இருக்கிற ஷாம்புலாம் ரொம்ப அல்கலினிட்டி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால ட்ரைனஸ், பிரிட்டில்னஸ் அதெல்லாம் வருது. அது போகிறதுக்கு ஷாம்பு வந்து பார்த்தீங்கன்னா pH ஒரு 5.5 அதில் இருக்கிற மாதிரி மைல்டான ஷாம்பூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கூட ஹேர் சீரம் யூஸ் பண்ணலாம். ஹேர் சீரம் பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில் மாதிரி தான், பட் ஆனால் இது கொஞ்சம் அடிஷ்னலாக நியூட்ரிட்டிவ் வேல்யூ அதிகமாக இருக்கும், அதனால ஹேர் சீரம் யூஸ் பண்ணலாம். இப்போ இது எல்லாமே நேச்சுரல் வே ஆஃப் ட்ரீட்மெண்ட் தான். இதுக்கு அடுத்து இது எடுக்கிறதோட இன்னும் அடிஷ்னல் நல்ல எஃபெக்ட் இருக்கணும், இல்லை இப்போ ரொம்ப ஹேர் லாஸ் இருக்கிறவங்க அந்த மாதிரி வர்றவங்களுக்கு கூட மினாக்சிடில் தெரப்பி கொடுக்கலாம். மினாக்சிடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 தடவை போடணும். இதுல ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். பட் மைனஸ் பாயிண்ட் என்னன்னா இது ஒன்ஸ் இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டினியூஸா யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இதை நிறுத்தினா கொஞ்சம் ஹேர் ஃபால் ஆகும். அதனால இது வந்து மினாக்சிடில் தெரப்பி வந்து கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. தென் இதுக்கு அடுத்த லெவல் ட்ரீட்மெண்ட்னு போனோம்னா பிஆர்பி தெரப்பி. பிஆர்பி தெரப்பினா பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தெரப்பின்னு பேர். அதுக்கு நம்ம பிளட்டையே எடுத்து ப்ராசஸ் பண்ணி அதுல இருந்து பிளேட்லெட்ஸ்ங்கிற சத்தான செல்லை மட்டும் பிரிச்சு எடுத்து ஹேர் லாஸ் ஆன ஏரியால இன்ஜெக்ட் பண்றது. இது வந்து ஒரு 4 to 6 months monthly once போடலாம். ஒரு 4 to 6 மந்த்ஸ்க்கு போட்டால் நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆயிடுச்சு, இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் விட இன்னும் நல்ல பெட்டரா எனக்கு வேணும் அப்படின்னா டைரக்டா நீங்க ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். Thank you all.